இந்த நேரமும் கடந்து போகும். நான் பலமானவன், எதையும் சமாளிப்பேன். ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு பாடம். நான் விடாமல் முன்னேறுவேன். என்னுடைய முயற்சி ஒரு நாள் பலிக்கும். கடவுள் என்னுடன் இருக்கிறார், நான் தனியாக இல்லை. இது என் கதையின் ஒரு பக்கம் மட்டுமே, முடிவு அல்ல. நான் எதையும் புதியதாய் தொடங்கும் திறன் உடையவன். என்னுடைய பயணம் இன்னும் முடியவில்லை. இன்னும் பல வாய்ப்புகள் எனக்காக இருக்கின்றன. நான் தோல்வி அடையவில்லை, நான் கற்றுக்கொள்கிறேன். கஷ்டம் வந்தாலும் என்னுடைய மனம் இன்னும் உறுதியாகும். இன்று நான் செய்யும் முயற்சி நாளைய வெற்றிக்கு அடிப்படை. நான் என்னுடைய கதையின் நாயகன். என்னால் முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. என்னுடைய மனதில் நம்பிக்கை இருக்கும் வரை எதுவும் முடியாதது இல்லை. சரியான நேரம் வரும், நான் தயாராக இருக்க வேண்டும். நான் வாழ்வின் ஒவ்வொரு சவாலையும் வெல்லும் வீரன். என்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. என்னுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக மாறப்போகிறது. நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.